யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு அதி அற்புதமான ஒரு பற்பொடி தாங்க நம்ம தயார் பண்ண போகிறோம். மூலிகை பல்பொடி. இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பல் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இது சரி செய்யுங்க. அதி அற்புதமான இந்த ஒரு நல்ல சக்தி வாய்ந்த இந்த பற்பொடிங்க. நீங்கள் நீங்கள் வந்து செஞ்சு நீங்கள் த பல் விளக்கி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் கூட நீங்கள் கமெண்ட் பண்ணி பாருங்கள். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா ஐம்பது கிராம் வால் மிளகு, அது இருபத்தஞ்சி கிராம் பாக்கெட்டுன்றதால ரெண்டு பாக்கெட்டாக நான் வாங்கியிருக்கேன். ஐம்பது கிராம் வால் மிளகு, இருபது கிராம் லவங்கப்பூ. இது வந்து இருபத்தஞ்சி கிராம்ன்றதால நான் அதை அஞ்சு கிராமாக எடுத்துடலாம். இருபது கிராம் லவங்கப்பூ. ஏலக்காய் பார்த்திங்கன்னா இதுக்கு பத்து கிராமே போதும். ஆனால் நான் வந்து இருபது கிராமாக தான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா லவ இப்போ ஏலக்காவால் நமக்கு வந்து வாசம், வாய்க்கு நல்ல வாசம் தான் கிடைக்கும். அதால் வந்து கெடுதி ஒன்றும் இல்லை, கண் பார்வையும் தெளிவாக இருக்கும். அதில் ஏலக்காய் நான் இருபது கிராம் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா கடுக்காய் தோல் பொடி. முடிஞ்சவரையிலும் நம்ம வந்து கடுக்காய் வந்து வாங்கி அதை நசுக்கி எடுத்து கொட்டையை எடுத்துகிட்டு மேல் தோலை வச்சு நம்ம பண்ணோம்னா கொஞ்சம் நேச்சுரலாக இருக்கும். ஏன்னா இது அந்த அளவுக்கு எனக்கு உடன்பாடு இல்லை எல்லாத்துக்கும். இப்போ போயிட்டு நான் வாங்கிட்டு வந்துட்டு அதை. இது வந்து பார்த்திங்கன்னா தாண்டிக்காய். இதுவும் தாங்க காயாக கிடச்சிச்சின்னா பரவாயில்ல, சப்போஸ் கிடைக்கலனா இந்த மாதிரி பொடியாக வாங்கிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய். நெல்லிக்காய் வற்றல் கிடச்சதுன்னா நீங்கள் வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயோ இல்லை நாட்டு மருந்து கடையில் கிடச்சுன்னா அந்த நெல்லிக்காய் வற்றலாக வாங்கிக்கோங்க. அதை வந்து நம்ம பொடி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பொடியாக வாங்கிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து இந்து உப்பு. ஒரு இருபது கிராம் அளவுக்கு இந்து உப்பு போதும். இது வந்து ஐம்பது கிராம் அளவுக்கு இருக்குது. இதில் பாதி அளவு தான் நான் போட்டுக்க போகிறேன். மொத்தம் ஏழு பொருட்கள் தாங்க. ஈஸியாக சிம்பிளாக செய்யலாம். ஒரு முறை நீங்கள் செலவு பண்ணாலே குறைஞ்ச பட்சம் ஒரு மூணு மாதம், உங்களோட வீட்டில் இருக்கிற மெம்பர்ஸை பொறுத்து இது மூன்று மாதம் ஆறு மாதம் ஆனால் கெட்டே போகாதுங்க. நீங்கள் அழகாக நீங்கள் வச்சு நீங்கள் வந்து பல் விளக்கலாம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பொடியாக இருக்கிறதெல்லாம் வந்து பவுடராக இருக்கிறது எல்லாமே நீங்கள் வந்து கட் பண்ணி ஒன்றா சேர்த்துக்கலாம். இது நம்ம அரைக்க வேண்டிய பொருளை பார்த்திங்கன்னா வால் மிளகு, ஏலக்காய், லவங்கம். இது வந்து ஒரு மிக்சி ஜாரில் வந்து நீங்கள் போட்டு அதை நைட்டு நைஸாக அரைச்சிக்கோங்க. ஒரு நைஸான ஒரு ஜல்லாட அதை வந்து ஜலிக்கிறதுக்கு அதை போட்டு நீங்கள் ஜலிச்சு எடுத்து இந்த பொடியோடு நம்ம கலந்துக்கலாம். இந்த வால் மிளகுலாம் ரொம்ப மருத்துவத்தன்மைங்க. நம்ம பற்களில் இருக்கிற அதாவது ஈறு வீக்கம், பற்கூச்சம் இதெல்லாம் வந்து எடுத்துரும். அவ்வளோ ஒரு ஆன்டிபயோட்டிக் மாதிரி தாங்க இந்த வால் மிளகு. அதில் வந்து லவங்கம் நான் ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு மீதி எடுத்துட்டேன் பாருங்கள். இந்த லவங்கம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சி, ஒரு வாய் துர்நாற்றத்தை எடுக்கும். இந்த ஏலக்காய் பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் இதுவும் நல்ல ஒரு சக்தி தான் நமக்கு.
பல்லு விலையாக நம்ம வந்து விளக்கும் போது நமக்கு நம்ம நீங்கள் ஒரு சிட்டிகை எடுத்து நீங்கள் ஒரு தினமும் முழுங்கினா கூட அது ஒன்றுமே ஆகாதுங்க. ஏன்னா வந்து இந்த ஏலக்காய் வந்து கண் பார்வை கெடுக்கும். ஏன்னா நாக்கில் உமிழ்நீரில் கலக்கிறதால நமக்கு வந்து உடலுக்கு எந்த ஒரு அது தீங்கும் செய்யாது. இந்த மாதிரி இதுங்க அரைச்சி எடுத்து நீங்கள் ஜலிச்சிக்கலாம். இதுவே வந்து பார்த்திங்கன்னா இந்த தாண்டிக்காய், கடுக்காய், அடுத்தது நெல்லிக்காய், இது எல்லாமே வற்றலாக கிடச்சதுன்னா உங்களுக்கு எல்லாமே நீங்கள் நேச்சுரலாக கிடைக்கும். பு பவுட்ருனா நம்ம எப்படி தயார் பண்ணுறாங்க பொடின்னு சொல்லிட்டு நமக்கு சந்தேகமாக இருக்கும். இந்த இந்த மாதிரி ஜலிச்சுக்குங்க. அதால் நீங்கள் வந்து வற்றலாக கிடச்சதுன்னா எல்லாத்தையுமே ஒரு வெயிலில் ஒரு காய்ச்சல் போட்டு நீங்கள் மிக்சி ஜாரில் எல்லாமே ஒன்றா போட்டு நீங்கள் அரைச்சி எடுத்தீங்கன்னா சும்மா சூப்பராக இருக்கும். நேச்சுரலானா இன்னும் நல்லா கம கம நல்லா இருக்குங்க. ஏன்னா ஒரு டைமில் எனக்கு கிடைக்கலன்ற பட்சத்தில் நான் பவுடராக வாங்குவேன். கிடச்சதுன்னா வத்தல் எல்லாமே போட்டு மிக்சி ஜாரில் போட்டாலே மசிஞ்சிருங்க. நமக்கு தூள் ஜாரில் போட்டாலே நமக்கு வந்து மசிஞ்சிரும். பாருங்கள், இந்த அளவுக்கு கப்பி இருந்துச்சு. அது இரண்டாவது முறையாக அரைச்சேன். இந்த அளவுக்கு கப்பி, இந்த கப்பி இருக்கட்டுங்க. ஆனால் நம்ம இந்த பவுடராக இருக்குது இல்லைங்களா, அந்த பவுட்ரு எல்லாத்தையுமே வந்து இதில் வந்து கட் பண்ணி போட்டு ஒன்றா வந்து கலந்துடலாம். கலந்த பிறகு நம்ம வந்து பார்த்திங்கன்னா திரும்ப எல்லாத்தையும் கலந்து ஜலிக்கணும். ஜலிச்சோம்னா அதில் கட்டி முட்டியமாக இந்த பாக்கெட்டில் வர பொடிங்க வந்து எப்பயுமே வந்து தாண்டிக்காவும் கட்டி கட்டி ஆகும், கடுக்காயும் கட்டி கட்டி ஆகும். அது இல்லாமல் ரொம்ப நேரம் வந்து நம்ம வெளியில் வந்து திறந்து வச்சிருக்கவே கூடாது. உடனே வந்து செட் ஆகிற மாதிரி, ஏன்னா கடுக்காய் வந்து செட்டி செட் ஆகும், அப்படியே கட்டி ஆகும். தாண்டிக்காயும் உருண்டை உருண்டை ஆகும். அதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதிலே தாண்டிக்காய் நெல்லி பொடி போட்டாச்சு, இன்னும் கடுக்காய் பொடி போட்டு எல்லாமே கலந்து விட்டு அதில் இந்து உப்பு போட்டு கலந்து நீங்கள் மிக்சிலே திரும்ப ஒரு ஓட்டு ஓட்டினாலும் ஓட்டலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கலந்துட்டு நல்லா திரும்பி நம்ம வந்து மாவு சல்லடையில் வந்து நம்ம வந்து ஜலிச்சு எடுக்கலாம். எடுத்தாலே இந்த கட்டி அந்த கட்டிகள்லாம் வந்து நமக்கு வந்து திரும்ப ரிமூவ் ஆகிடும். அந்த திரும்ப மிக்சி ஜாரில் போட்டு நீங்கள் அரைச்சி அதை சரி பண்ணிக்கலாம். இந்த பல்பொடி சாதாரண பல்பொடி இல்லைங்க, ரொம்ப அற்புதமான பல்பொடி. நான் வந்து கொரோனா காலத்துக்கு முன்னாடிலேருந்து விளக்கின்னு இருக்கேன். ஏன்னா எனக்கும் பல் ஆட்டமே இருக்கும், எனக்கு பல் ஆடும் அப்பயே, சொத்த பல். எந்த ஒரு ஐஸு ஐஸு மாதிரி பொருள் எடுத்தாலும் சூடாக போடுறதுனா பல் வந்து கூச்சம், வலி, ஈரல்கள்லாம் அப்பப்போ கட்டிக்கிற வலி, அடுத்தது வந்து வாய் துர்நாற்றம், இந்த பிரச்சனை எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த பல்பொடி நீக்குதுங்க. மெயினாக வந்து வாய் துர்நாற்றம்லாம் நிச்சயமாக ப்யூராக ஆக்குங்க. இது அதி அற்புதமான இது. அதேமாதிரி ஆடுற பல்லு கூட ஆடாமல் இருக்கும். இது நீங்கள் விளக்கி பாருங்கள்.
கைகளாலே விளக்கி பாருங்கள். அதாவது ஆடுற பல்ல இருந்தால் நீங்கள் கைகளாலே வச்சு விளக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த ஈறுகள்லாம் வந்து கிரிப்பாக, ஏன்னா கடுக்கா வந்து பிடிப்பு பிடிப்பு நல்லா ஒரு கம்மு மாதிரி கடுக்கா அதில் சேர்க்குறதால ஈறுகள்லாம் பிடிச்சிக்குங்க நல்லா, அதிக அற்புதமாக இருக்கும். ஆனால் இந்த பல்பொடியை போட்டு விளக்கணுன்னு பார்த்தீங்கன்னா பல் வந்து லைட்டான ஒரு க்ரீன் நிறம் தான் இருக்கும். ஆனால் அது என்னென்னா, ஏன்னா அந்த இயற்கையான பொருள் போடுறதால நீங்கள் என்ன பண்ணணும்னா கையால் கடைசியாக நம்ம வந்து தேய்ச்சி கையை பல்லை வந்து கை கைகளால் தேய்ச்சி நீங்கள் விரலால் தேய்ச்சி க கழுகும்போது நம்ம திரும்ப பழையபடி பல் பளிச்சுன்னு இருக்கும். நம்மளோட எனாமல்லாம் தேயாமல் இருக்குங்க. இந்த பல்பொடியால் எனாமல் மெயினாக பாதுகாக்கப்படும். எனாமல் தேஞ்சாலே பல் தேஞ்சி குழி உழுந்து சொத்தை பல்லாகி அது அப்புறம் பிடுங்கி எடுக்கிற மாதிரி போயிடும். அதனால் எப்பயுமே நம்ம கடையில் விற்கிற பேஸ்ட்டு பல்பொடி எல்லாமே எனாமல் தேயுங்க. அது என்ன காரணத்தில் பல் வெள்ளையாக இருக்குன்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம், ஆனால் எனாமல் தேயும். இது பாருங்கள், அந்த கலந்து விட்ட பொடியிலேருந்து நம்ம ஜலிச்சதில் இங்கே பாருங்கள் கட்டி கட்டியாக இது வந்து தாண்டிக்காயும் கடுக்காயும் இந்த மாதிரி செட் ஆகும். இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நம்ம திரும்பியும் நம்ம ஜலிச்சு எடுத்து அதில் கலந்துக்கலாம். இவ்வளோதாங்க. அதாவது அந்த பல் பல்களோட எனாமல் போகாமலாம் அது தேய்மானம். நீங்கள் சாதாரணமாக கடையில் விற்கிற பேஸ்ட்டோ பல்பொடி எல்லாமே வந்து பல் வந்து தேய்மானம் தாங்க போகும். ஆனால் இந்த மாதிரி இயற்கையான மூலிகையான பல்பொடியை போட்டு நீங்கள் விளக்கி பாருங்கள், பல்லும் உறுதியாக இருக்கும். பல் இடைவெளி விடும் பாருங்கள். நிறைய பேருக்கு வந்து வயசு ஆக ஆக இடைவெளி விடும், அது நெருக்குத்தன்மை கொடுக்கும். ஒரு சிட்டிகை நீங்கள் வாயில் போட்டு பாருங்கள், ஒரு கம கமன்னு ஒரு வாய் வாசமே இருக்காது. இப்போ நிறைய பேர் நம்மளாம் இப்போ இருக்கிற காலம்லாம் நிறைய டிசீஸ் வைரஸ்லாம் பரவுது. யார்கிட்டாச்சும் நம்ம பேசணும்னா பேசணும் வந்ததுக்கப்புறம் பேசிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு சிட்டிகை எடுத்து நீங்கள் வாயில் போட்டு தண்ணியை ஊற்றி நீங்கள் வாயை கொப்பளிச்சு கீழே மூஞ்சிருங்க. அப்போ வந்து இது வந்து பார்த்திங்கன்னா பழைய பவுடர் அரைச்சது இது காலியாகிடுச்சு. நான் இது வரலாம் ஆறு மாதம் வச்சுக்கிட்டேன் இதை. இதில் அரைச்சதாங்க அந்த பழைய பவுட்ரு தான் இருக்குது. அது இன்னும் ரெண்டு மூணு நாள் காலியாகிடும். இது மாதிரி தாங்க ஒரு கண்ணாடி பாட்டிலில் எடுத்து நீங்கள் வந்து சேகரித்து வச்சிங்கன்னா ஹேர் டைட்டாக போட்டு வைங்க, இல்லைன்னா கட்டி கட்டி ஆகும். ஏன்னா கடுக்காவும் தாண்டிக்காயும் கட்டி கட்டி ஆகிற தன்மை இருக்கும். அதெல்லாம் ஒரு கண்ணாடி பாட்டிலில் வந்து எடுத்து, ஏன்னா இதெல்லாம் நமக்கு வாயின்றது நமக்கு முக்கியமான பகுதி. அதில் எந்த ஒரு கெமிக்கல்லாம் ஒரு டப்பா அங்கே வந்து நமக்கு வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அதனால் கண்ணாடி வந்து நமக்கு வந்து சேஃப்டி. இப்போ இந்த கண்ணாடி பாட்டிலை வந்து நீங்கள் போட்டு ஒரு நல்ல ஹேர் டைட்டாக போட்டு மூடிட்டிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எத்தனை மாதம் வச்சுருந்தாலும் கெட்டே போகாதுங்க. ஏன்னா அது எல்லாமே கிருமி நாசினி தான். லவங்கமும் சரி, ஏலக்காவும் சரி, கடுக்காவும் சரி, இந்து உப்பு வந்து நம்ம பல் வந்து உறுதிப்படுத்தும்.
எப்படின்னா அந்த சொத்தப்பல் வராத தடுக்கும். அப்படியே பல்லே பாருங்கள், கம்மு மாதிரி அழகாக ஒட்டியிருக்குங்க. எப்படிப்பட்டவங்களுக்கும் பல் சொத்தையாக இருந்தாலும் சரி, பல் ஆட்டமாக இருந்தாலும் சரி, பல் வீ அந்த ஈறுகள் வீங்கி போனாலும் சரி, இந்த பல்பொடியை இந்த நீங்கள் வந்து அதாவது எல்லாமே வற்றலாக வாங்கி நீங்கள் மிக்சியில் நீங்கள் பொடி பண்ணி அரைச்சி எடுத்தீங்கன்னா இன்னும் ஒரு தனியாக ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். நீங்கள் பல் விளக்கும் போதே ஒரு சிட்டிக்கு நீங்கள் முழுங்கலாம், ஒன்றுமே ஆகாது. இல்லைன்னா கிடைக்காத பட்சத்தில் மட்டும்தான் நீங்கள் வந்து எது கிடைக்கலையோ அதை மட்டும் நீங்கள் பொடியாக வாங்கிக்கோங்க. எனக்கு மூணு பொருள் மட்டும் இப்போதைக்கு எனக்கு வற்றலாக கிடைக்கல, அதால் வந்து தாண்டிக்காவும் கடுக்காவும் நெல்லிக்காவும் பொடியாக வாங்கியிருக்கேன். ஆனால் எல்லாமே நேச்சுரலாக இந்த வற்றலாக கிடைக்கும் போது நீங்கள் பண்ணும்போது பியூர் நேச்சுரலாக கிடைக்கும். ஏன்னா நம்ம கண்ணெதிர நம்மளே அரைக்கிறோம், அதில் பியூரிட்டியாக இருக்கும். நீங்கள் விளக்கி பார்த்து நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையில் அதி அற்புதமான இன்னைய வரலும் நான் இது வரலும் நான் பேஸ்ட்டு எங்கன்னா வெளியூர் போனாலும் ஒரு ஒரு சின்னதாக ஒரு பா ஒரு டப்பாவில் போட்டு கொண்டுட்டு போவேன். எங்கே போனாலும் அந்த பல்பொடி தாங்க கொண்டு போவேன் நான். அதாவது பெரிய டூர் பதினஞ்சு நாள் டூர் காசி பக்கம் போனப்போ கூட சரி, இந்த பல்பொடி தான் நான் விளக்குவேன். அதையே வாங்கி என் கூட இருக்கவங்களாம் விளக்குவாங்க, நல்லாயிருக்கு நல்லாயிருக்குன்னு. ஏன்னா மெயினாக வாய் துர்நாற்றம் கண்டிப்பாக எடுக்குங்க. அவ்வளோ அற்புதமான இந்த பல்பொடி. நீங்கள் விளக்கி பார்த்து எனக்கு சொல்லுங்கள். பல் கூச்சம், அந்த பல் ஈறு வீக்கம் எல்லாமே போகுங்க. நம்மளோட பணத்தை கொடுத்து நீங்கள் செலவு பண்ணி நம்ம பல் சொத்தையாகி அதை போய் பிடிங்கிற நிலமை வராமல் இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.